உன்னோட ப்ரொடக்ஷன்ல ஒரு படம் எடுத்ததுக்கு என்னை எங்க கொண்டாந்து நிறுத்திருக்க பாத்தியா, இப்படி வந்து இயக்குனர் அமீர் அவர்கள் புலம்புற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், மும்பையில வந்து ஒரு போதைப் பொருள் கும்பலை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அவங்களோட பின்னணியில வந்து தயாரிப்பாளரான ஜாஃபர் சாதிக் இருக்காரு அப்படின்ற வந்து தெரிய வந்துச்சு. இப்ப அதனால அவரை தேடுற பணிகள் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்க சமயத்துல வந்து எல்லாருமே என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, எப்பா ஜாஃபர் சாதிக்கோட தயாரிப்புல தானே அமீர் அவர்கள் வந்து இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்ற படத்தை வந்து எடுக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஜாஃபர் சாதிக்கை பத்தி அமீருக்கு தெரியாம இருக்குமா? இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு திக் ஃப்ரெண்ட்ஸ், அப்ப அமீருக்கும் கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த பத்தி தெரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த மாதிரி ஜாஃபர் சாதிக் விஷயம் நடந்தவனே அமீர் அவர்கள் என்ன பண்ணியிருந்தாருன்னா ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருந்தாருங்க. இப்ப இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்ற படப்பிடிப்பு வந்து உடனே நிறுத்தப்படும், இந்த மாதிரி சட்டவிரோத நடவடிக்கைகள்ல யாரெல்லாம் வந்து ஈடுபடுறாங்களோ அவங்க கூடலாம் நான் தொடர்ந்து பணியாற்ற மாட்டேன் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு விஷயத்துக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டுட்டாரு. ஆனா இதுக்கப்புறம் எழுத்தாளரான RS Radhakrishnan அவர்கள் வந்து ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்படி அமீர் அவர்கள் வந்து எதுவுமே தெரியாத மாதிரி இந்த ஒரு அறிக்கையை வந்து கொடுத்திருக்காரு. அமீர் அவர்களும் ஜாஃபரும் எவ்வளவு திக் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கஃபேலாம் வந்து ஆரம்பிச்சாங்க. அந்த கடை திறப்பு விழால கூட அமீர் அவர்கள் வந்து ஜாஃபரை வார்த்தைக்கு வார்த்தை நண்பர் அப்படின்னு தான் வந்து சொல்வாரு. ஆனா இப்ப வந்து நண்பர் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் வெறும் தயாரிப்பாளரா மாறிட்டாரு. எப்படி வந்து இதை நம்ப முடியும்? இப்ப இந்த அறிக்கையை பார்க்கும்போது ஜாஃபர் சாதிக்குக்கும் அமீருக்கும் ஒரு தயாரிப்பாளர் இயக்குனர் அப்படின்ற உறவு இருக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. ஆனா உண்மையிலே அப்படி இல்லை. உண்மையிலே இவங்க ரெண்டு பேருமே திக் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து பிசினஸ் பார்ட்னர்ஸ். ஆனா இதை வந்து அமீர் வெளியே சொல்ல வந்து மறுக்கிறாரு அப்படின்ற மாதிரி இந்த ஒரு போஸ்ட்ல வந்து போட்டிருந்தாரு. இந்த ஒரு போஸ்டும் இன்னும் ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்திருச்சு. என்னப்பா அமீரை பத்தி இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க, அப்ப உண்மையிலே அமீர் அவர்களுக்கு ஜாஃபரை பத்தி தெரிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் அமீர் அவர்கள் வந்து ஒரு விளக்கம் வந்து கொடுத்திருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஜாஃபர் சாதிக் விஷயத்துல வந்து நான் என்னோட நிலைப்பாடை நான் தெளிவா வந்து சொல்லிட்டேன், இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் தெளிவா சொல்லிட்டேன். இருந்தாலும் இந்த விஷயத்துல வந்து இதுக்கு எனக்கும் தொடர்பு இருக்கிற மாதிரி நிறைய பேர் வந்து லிங்க் பண்ணி நியூஸை வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது ரொம்பவே மனசுக்கு வருத்தமா இருக்கு. எனக்கு வருத்தமா இருக்கிறது மட்டும் இல்லாம என்னோட குடும்பத்தினரும் இதை பத்தி ரொம்ப கவலைப்படுறாங்க. நீங்க இந்த மாதிரி நியூஸை போட்டு எங்களை தான் வந்து நீங்க கவலைப்படுத்துறீங்களே தவிர இதனால வேற எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சு அப்படின்னா எப்ப என்னை விசாரணைக்கு கூப்பிட்டாலும் நான் வந்து வர தயாரா இருக்கேன். ஜாஃபர் சாதிக் வழக்குல வந்து உங்களை விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீசார் கூப்பிட்டாங்க அப்படின்னா நான் உடனே வந்து கிளம்பி வந்துடுறேன், நான் விசாரணைக்கு ரெடியா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அமீர் அவர்கள் இந்த மாதிரி விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. இப்ப இதுதாங்க இந்த விஷயத்துல பெரிய பரபரப்பு வந்து ஏற்படுத்திருக்கு. இப்ப அமீர் அவர்களோட விளக்கத்தை கேட்டவுடனே ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இப்ப அமீர் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல அவர் இன்வால்வ் ஆயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்ல, அந்த மாதிரி ஆயிருந்தாரா அப்படின்னா அவர் வந்து இந்த மாதிரி சொல்லுவாரா, நான் வந்து விசாரணைக்கு ரெடியா தான் வந்திருக்கேன், என்ன வந்து என்கொயரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் தான் தைரியமா சொல்றாரு, அதனால வந்து விசாரணை பண்ணி பார்த்தா எல்லாமே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஒண்ணுங்க, இந்த ஜாஃபர் சாதிக் வழக்குல வந்து தீர விசாரணை நடத்தினா மட்டும்தான் இந்த ஒரு விஷயத்துல யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க, இதுக்கும் வேற யாருக்கும் சம்பந்தம் அப்படின்றது வந்து தெளிவா வந்து தெரிய வரும். அது வரைக்கும் இது ஒரு புரியாத புதிராதான் வந்திருக்கும். பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த விஷயத்துல அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.